இந்த காட்சியை பாருங்க. வேலை என்று வந்துவிட்டால் ஆண் என்ன பெண் என்ன யார் வேணாலும் பண்ணணுங்க. இந்த சகோதரிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சாகணுங்க. ஏன்னா தற்போதைய பெண்கள் வேலை செய்கிறதுக்கே பயப்படுறாங்க. அது இளம் பெண் ஆட்டோ ஓட்டுறாங்க, எத்தனை பேர் ஓட்டுறாங்க. நான் கிஜாப் போட்டு ஓட்டி இப்போ தான் நான் பார்க்குறேன் முத முத. உண்மையிலேயே இந்த சகோதரிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் ஒரு வாழ்த்து தெரிவிக்கலாமே.
உழைப்பதற்கு ஆண் என்ன பெண்ணென்ன எல்லாரும் ஒண்ணுதான். ஆனால் ஆணை விட பெண்தான் அதிகம் அங்க உழைக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்லலாமே. சகுபரின் குரலோங்கிருக்கும் அதுதான் sagubar voice.